வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ullunthangali தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் உளுந்து, அரிசி, தேங்காய், நல்லெண்ணெய், வெந்தயம், கருப்பட்டி. இப்போ வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசி, ஒரு கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை மூணையும் நல்லா கழுவி நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஊறிச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடித்து எடுத்து வந்தாச்சு. இப்போ அதை ஊற்றிக்கலாம்.
அடுப்பில் வச்சுக்கோ.
ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. கருப்பட்டியாக இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம்.
ஆரம்பி.
இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத கைவிடாமல் நல்லா கிண்டணும். கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க.
நல்லா கிண்டிட்டே இருங்க என்னன்னு சொல்லு.
கைவிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் களி வரும்போதுல நம்ம காய்ச்சி வச்சுக்கிற கருப்பட்டி பா பாக்க ஊற்றிக்கலாம்.
பக்க பக்க உக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டாப் பண்ணிடு வீடியோ.
அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. களி நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற நல்லெண்ணெயும் அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பபுள் வந்துட்டு களி ரெடி ஆகிட்டு இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ களி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.